ஆனா தமிழகத்துல தொடர்ந்து இந்து மத நம்பிக்கை மிக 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 புண்படுத்தப்படுகிறது என்பதற்கு ஒன்று, பினராயி விஜயன் பெரியார் விஜயனாக மாறி ஸ்டாலினை உலக ஐயப்ப பக்தர்களின் மாநாட்டிற்கு கூப்பிட்டு இருக்கிறார். ஸ்டாலின் இங்க நாம இந்து நிகழ்வுகளுக்கு எதுக்குமே வந்தது கிடையாது, கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போனது கிடையாது, தமிழ்நாட்டுல 35,000 கோயிலுக்கு மேல இருக்கு, ஒரு கோயிலுக்கும் போனது கிடையாது. ஆனா அங்க ஐயப்ப பக்தர்களின் கூட்டத்திற்கு பினராயி விஜயன் கூப்பிட்டாருன்றதுக்காக போறாருன்னா அப்ப இது என்ன நம்பிக்கை? எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. ஆனா உங்களுக்கு ஓட்டுன்னு வரும்பொழுது ஸ்டாலின் அவரோட மகன் சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு இந்து தர்மத்திற்கு எதிராக பேசினாரு, அதையும் அவர் கண்டிக்கல. தொடர்ந்து இந்து தர்மத்திற்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசியிருக்காங்களோ கண்டிக்கல. ஆனா எப்படி எந்த தார்மீக உரிமையில் அவர் ஐயப்ப மாநாடுக்கு போவாருன்னு நான் கேட்கிறேன். அதனால இது உண்மையிலேயே இந்துக்களின் மன உணர்வை, மத உணர்வை உதாசீனப்படுத்துவது. எல்லாத்திற்கும் மேல இப்ப வன்னி அரசு ஒரு பேச்சு பேசியிருக்கிறார். நான் கடுமையான எனது கண்டனத்தை நான் தெரிவிக்கிறேன். எல்லா இந்து தர்மத்தை போற்றுகின்ற எல்லா மக்களின் சார்பாக நானும் அந்த இந்து தர்மத்தை மிக மிக தீவிரமாக போற்றும் பக்தை என்ற வகையில, அதுக்காக நான் மற்ற மதத்தை என்னைக்குமே உதாசீனப்படுத்துறது கிடையாது. ஆனா ராமனை பிராமணர்களுக்காக ஒரு பழங்குடியினரை கொன்னார் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி ஏதோ பக்கத்துல இருந்து பார்த்தாரு. நீ என்னன்னு கேட்டாராம். உடனே அவன் வந்து ஏதோ சொன்னாராம். உடனே ஒரு பழங்குடியினர்னு உன்னை நான் கொன்னுவேன், உன்னோட ரத்தம் அவங்க மேல படணும், அதனால நான் கொல்றேன்னு கொன்னாராம். இவர் பக்கத்துல இருந்து பார்த்தாரு. அப்ப இப்ப ராமனை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, இப்ப ராமன் நம்புறீங்க. ஆனா அந்த ராமன் சபரிக்கு பழம் கொடுத்த பழத்தை வர பழங்குடி பெண்ணவ, வானர இயக்கத்தை சேர்ந்த அனுமனுக்கு ஒரு கூட இருந்தாரு, விபீஷணனுக்கு உதவி செஞ்சாரு. ஆக நீங்க என்ன பேசுறீங்க? ஆக ஒரு சமதர்ம தர்மத்தை உடையவன் ராமன், சமூக நீதியை காப்பாற்றிய தலைவன் ராமன். இன்னைக்கு அவரை பத்தி பேசுற தார்மீக உரிமையில நான் கேட்கிறேன், ஆணவ கொலைகளை தடுக்க துப்பில்லை உங்களுக்கு. ஸ்டாலின் அரசுக்கு ஆணவ கொலைகளை தடுக்க துப்பில்லை. அதை வச்சுக்கிட்டு நீங்க ராமனை ஆணவ கொலையை தடுக்க முடியாதது காரணம், ஆணவ கொலைக்கு காரணம் சனாதன தர்மமா ராமனா? முத நீங்க உங்க ஆட்சி அதுக்கு சட்டம் ஏன் கொண்டு வரல? சட்டம் கொண்டு வர்றதுக்கு ராஜஸ்தான்ல சட்டம் இருக்கு, யூபி ஹரியானால என்ன சட்டம் இருக்கு தெரியுமா? ஆணவ கொலை நடந்ததுன்னா ஃபாஸ்ட் கோர்ட் ஸ்பெஷலா அதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும்ன்ற சட்டம் இருக்கு.
ஆனா நீங்க ஆளுகின்ற ஒரு மாநிலத்துல அங்க இளைஞர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். அங்க போய் கூட பார்க்க உங்களால முடியாது. ஆனா ஆணவ கொலைக்கு ராமன் காரணம், இந்து தர்ம காரணம்னு என்ன ஆணவத்தோடு பேசுகிறீர்கள்? ஒரு ஓட்டு கூட இந்த இந்தி கூட்டணிக்கு விழக்கூடாதுன்னு நான் சொல்றேன். ராமனை கும்பிடுபவர்கள், இந்து தர்மத்தை போற்றுபவர்கள் ஒரு ஓட்டு கூட விழக்கூடாதுன்னு நான் சொல்றேன். நான் கோரிக்கையாகவே வைக்கிறேங்க. சும்மா இந்து மதத்தை போட்டு பிராமணர்களுக்காக ராமன் பழங்குடியினரை கொன்னாருன்னு சொன்னா என்ன பேசுறீங்க நீங்க சொல்ற? ஆக இது மிக மிக மோசமான ஒரு கருத்து. முத ஆணவ கொலை தடுக்கிறதுக்கு உங்க ஸ்டாலின்ட்ட போய் போராட்டம் நடத்துங்க. கூட்டணிக்காக கூல கும்பிடு போட்டுட்டு உட்கார்ந்து இருக்காதுங்க. ஆக கூட்டணிக்காக எதை வேணாலும் செய்வேன், ஆனா ராமனை நான் நிந்திப்பேன்னா முத ஸ்டாலின் போய் போராட்டம் நடத்துங்க. ஆணவ கொலை ஏன் நடக்குது? முற்றிலுமாக ஆணவ கொலை நடப்பதற்கு இந்த மாநில அரசின் அஜாக்கிரதை தான் காரணம், சட்ட ஒழுங்கு தான் காரணம், ஆணவ கொலைக்கு ஸ்டாலின் அரசு தான் காரணம். இதை அழுத்தி சொல்லுவேன். என்னைக்கோ உள்ள ராமன் காரணமா ஸ்டாலின் காரணம் இல்லையா? அதனால இது பொறுத்து கொள்ள முடியாத ஒன்று என்பதை நான் அழுத்தமாக பதிவு செய்கிறேன்.
எந்த இடத்துல வந்து சமூக நீதி காத்தாரு ராமன்? நீங்க சமூக நீதி காத்தாரு
சமூக நீதி காத்தார். நீங்க ராமாயணத்தை முழுசா படிங்க, அவ்வளவு சீக்கிரம் அது நீங்க படிங்கப்பா, நான் கொடுக்குறேன் ஒரே நிமிஷத்துல சொல்றேன்.
படிச்சு நீங்க விளக்க சொல்லுங்க. நீங்க தான் சொன்னீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க, தெரிஞ்ச சொல்லுங்க.
ராமன் நான் நீங்க சொல்லி கேட்க வேண்டியல.
நீங்க தான் மேடம் சொன்னீங்க.
ஆமாங்க நான் சொல்றேங்க. ராமன் சமூக, நான் அப்பதான் உங்கள்ட்ட சொன்னேனே, சபரிட்ட பழத்தை வாங்கி சாப்பிட்டாருங்க, பழங்குடி பெண்.
எந்த இடத்துல?
அதே மாதிரி அனுமன் ஒரு வானரை, ஒரு ராமாயணம் தம்பிங்க, நாளைக்கு இந்த தம்பிக்கு ஒரு ராமாயண புக்கு வாங்கி கொடுத்துருங்க. சும்மா ரெண்டு வார்த்தையில எல்லாம் ராமனை படிக்க முடியாது. ராமனை முழுசா படிங்க. கண்ணதாசன் என்ன சொன்னார் தெரியுமா? நான் அண்ணாதுரைக்கும் கலைஞருக்கும் ராமனை பத்தி மோசமா பேசுறதுக்காக, பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்காக ராமாயணத்தை படிக்க ஆரம்பிச்சேன். நான் நாத்திகன் ஆனவன், ராமனை படிக்க படிக்க ஆத்திக நான் மாறேன்னு சொன்னார். கண்ணதாசனே மாறும்போது உங்களுக்கு ஒரு ராமாயண புக்கை கொடுக்க சொல்றேன். இல்லைன்னா நாளைக்கு வன்னியரசுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு ராமாயண புக்கை, நீங்க தம்பி ரமேஷ், நாளைக்கு நீங்க வன்னியரசுக்கு கம்ப ராமாயணம், கம்பர் யாரு? பிராமின் கிடையாது. கம்பர் எழுதின ராமாயணத்தை எல்லாரும் வன்னியரசுக்கும் எல்லாத்துக்கும் பெரிய போராட்டம் நடத்துங்க நான் சொல்றேன். ராமனை எப்படி பேச முடியும்? ஆணவ கொலையை தடுக்க துப்பு இல்லை உங்களுக்கு. எல்லாரும் அந்த அந்த ரத்தத்துல நீங்க ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறீங்க. ராமனை போய் சொல்றாங்களாம். அதனால இனிமேலாம் எங்களால பொறுத்துக்கிட முடியாதுங்க.